எல்லாருமே கேட்பாங்க, என்னுடைய நலம் விரும்பிகள்லாம் கேட்பாங்க, எதுக்கு சரவணன்னா அடுத்தடுத்து படம் கொடுத்துட்டே இருக்கீங்க ஏன் அப்படின்னு கேட்டுகிட்டே இருப்பாங்க. சத்யான்னு என் நண்பன் ஒருத்தன், சார் நண்பரில் என்னோடய காஸ்டியூம் டிசைன் கூட கேட்பார். எல்லாருமே கேட்பாங்க, ஏன் சார் நீங்கள் அவங்களாம் ஏமாறாங்க, அவரை ஏன் நம்புறீங்கன்னு. எனக்கு ஒரு பிரச்சனை வந்தப்போ, அசோக் இறந்தப்ப ஒரு 5-6 பேர்த்துக்கு தான் என் மாப்பிள்ளையை பத்திரமா பார்த்துங்க, அவனுக்கு ஒன்றும் தெரியாது, தயவுசெய்து பார்த்துக்கோங்கனாரு. என் கூட கடைசி வரைக்கும் என்னை பார்த்துக்கு நிற்கிற சரவணன் தான். அவனுக்காக நான் உயிரே கொடுக்கணும். படம் கொடுக்கறதுல என்ன, அது ஃபெயிலியர் ஆனால் என்ன, தோல்வி அடைஞ்சா என்ன, அதை பார்க்கவே மாட்டேன். எனக்கு அப்போ நின்ன ஒருத்தர் இப்போ வரைக்கும் நின்றுட்டு இருக்காரு. எனக்கு பிரச்சனைனா வந்து நிற்கும் போது, ஃபோன் பண்ணும்போது ஒரு ஆறுதல் தான். நம்ம வந்து பணம் இழந்தப்ப நான் அடிக்கடி சொல்லுவேன், பணம் இழந்தப்ப நமக்கு அவன் காசு கொடுத்தெல்லாம் அவர் எனக்கு உதவவே இல்லை, எந்த விதத்துலையும் ஃபினான்ஷியல் சப்போர்ட் பண்ணலை. நான் தான் அதை முடிஞ்சேன், நான் தான் உழைச்சேன். ஆனால் சொல்கிறதுக்கு ஒரு நண்பர் இருக்கான் பாருங்க கூட. நமக்கு ஒரு பிரச்சனை வரும்போது எனக்கு இவ்வளோ ஃபீல் இருக்குது அப்படின்னு அப்படி சொல்லும் போது நம்ம அதிலிருந்து வெளியில் வந்துடுவோம். சார் கவலைப்படாதீங்க சார், உங்கள் நல்ல மனசுக்கு நல்லது நடக்கும் சார்னு சொல்லுவார். அப்போ நான் அதுதான் கொடுத்தேன். அப்போ தான் Nandhan படம் வரும்போது நான் ஒரு சின்ன கேரக்டர் நடிக்க தான் போனேன். அந்த பிடிஓ ஆஃபீஸர் கேரக்டர் தான் என்னை கூப்பிட்டாரு. போய் இறங்கிட்டேன். பார்த்தேன், என்னங்க என்னன்னு ஷூட்டிங் நடக்காதுங்க என்னன்றது. ஆனால் அவர் தான் ப்ரொடியூசரு. இல்லை எனக்கும் இதுக்கும் மனஸ்தாபம் வந்துருச்சு, ஹீரோவாக நடிக்கிறவருக்கும், அதனால் படம் பண்ணலை, கிளம்பணும். என்னங்க நீங்கள் இவ்வளோ பணம் போட்டுட்டு ஏங்க அப்படின்னேன். இப்போ என்ன பண்ணுறேன், சரி நான் ஹீரோவாக நடிக்கவான்னு கேட்டேன். நான் தான் அவர்கிட்ட கேட்டேன், அவரை நடிக்க வைக்கணும்னு கேட்கல, அவரை காப்பாற்றணும், போயிட்டு வர முடியாதுன்னு அந்த இடத்துல ஒரு தத்தளிச்சுட்டு ஒரு சூழ்நிலை இருக்கும்போது நான் நடிக்கிறேங்க அப்படின்னு சொல்லிட்டேன். ஆனால் அந்த கேரக்டர் எப்படி நடிக்கிறேன்னா நான் யோசிக்கவும் இல்லை, அவரும் யோசிக்கலை. இப்போ என்னென்னா ஒரு 7 நாள் டைம் கொடுங்க, அது வரைக்கும் ஹீரோயின் வச்சு எடுத்துக்கிட்டே இருங்க, ஏதாவது எடுத்துகிட்டு இருங்க, நான் 7 நாள் நான் என்னை தயார்படுத்திட்டு வரேன்னு. நான் தயார்படுத்தி என்னை கருப்பாக்கி நடித்து வந்து நடித்ததான் நந்தன்ற அந்த படம். அந்த படம் நடித்து எனக்கு வந்து அப்போ அவர் அவ்வளோவா அப்பையும் ரிலீஸ் பண்ண முடியாமல் தத்தளிச்சும் போதும் நாங்கள் அதை எப்படியாவது கொண்டு வரணும்ட்டு தேட்டருக்கு கொண்டு வந்து அது எனக்கு நல்ல பேர் வாங்கி கொடுத்தது. அவர் என்ன எனக்கு தப்பான பேர் தப்பான இடத்துலலாம் தள்ளி விட மாட்டார். நண்பன் என்றைக்கும் நம்மளை காப்பாற்ற தான் செய்வார். நல்ல பேர் வாங்கி கொடுத்தது. இன்று அந்த Nandhan என்ன பண்ணுதுன்னா, அந்த கொடியேற்ற முடியாமல் ஆகஸ்ட் 15 கொடியேற்ற முடியாமல் இருக்கிற பஞ்சாயத்து தலைவர்கள், தலித் பஞ்சாயத்து தலைவர்கள்லாம், பிடிஓ எல்லாம் கவர்மெண்ட் ஒரு ஆர்டர் போட்டிருக்கு, ஜிஓ போட்டிருக்கு, அவங்க கண்டிப்பாக கொடியேற்றதை நீங்கள் வந்து ஆன்லைன் மூலமாக பார்க்கணும் அப்படின்னு சொல்லி அவங்க ஒருத்தவங்க ஃபோன் பண்ணி எனக்கு நன்றி சொல்லும்போது இதுதான் இந்த படம் எனக்கு கொடுத்தது. ஒவ்வொருத்தவங்க அந்த இதில் அழுதுட்டு ஒரு அம்மா நமக்கு எங்களால் ஏற்ற முடியலன்னு சொன்ன அந்த அம்மா, நாங்கள் இந்த வருஷம் ஏற்றுறோம்னு சொன்னோம் பார்த்தீங்களா, காசு பணம் கொடுத்தா கூட அது வராதுங்க. அந்த கண்ணீர் எனக்கு கொடுத்தது.
Oscar award க்கு சமம். அது வாங்கிட்டேன் நான். அதுதான் எனக்கு கிடைச்சது. அவங்க கொடியேற்றுனாங்கல்ல, அதுதான் அந்த படம் செஞ்சிருக்கு. ஒரு படம் என்ன செய்யணும்ன்றது ஒன்று இருக்குது. அந்த படம் அதை நடத்துச்சு. அது வியாபார ரீதியாக அவங்க நடத்தணும். சரவணனுக்கு எப்போதுமே அந்த வியாபார ரீதியாக சினிமாலாம் எடுக்க மாட்டார். இந்த மாதிரி ஒரு சமூகம் இதை பற்றி தான் எடுப்பார். நானே சொல்லியிருக்கேன், அந்த எனக்கு 10 கமர்ஷியல் படம் சொன்னீங்கன்னா அதை சொல்லுங்கள், அதை பண்ணுவோங்க, இதை பண்ணுவோங்க, நான் வரவே மாட்டேன். மறுபடியும் அடுத்த படமும் அப்படி தான் போயிருக்கார். சமூகம் தான் அவர். ஏன்னா ஜூனியர் உடனில் அவர் அப்படியே எழுதுனனால, சமூக கருத்து எழுதுனால அதை பற்றி தான் யோசிப்பார். கண்டிப்பாக அந்த Sangaram படமாக எடுத்தா பெரிய வெற்றி அடையும்ன்றது நம்பிக்கை இருக்குது. ஏன்னா நான் சுப்பிரமணியபுரம் எப்படி ஒரு ரவுடி சத்தை அப்படி கண் முன்னாடி உங்களை கொண்டு வந்த காமிச்சனோ அதே மாதிரி தான் இந்த Sangaram படமாக எடுக்கக்கூடிய இது. ஏன்னா இந்த புக்கை படிக்கும்போது அது திரைக்கதை வடிவத்தில் தான் இருக்கும். நீங்கள் வந்து அது நாவல் எல்லாம் சொல்கிறாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் அது ஒரு திரைக்கதை புத்தகமாக தான் இந்த சங்காரத்தை பார்க்குறேன். அப்படி இருந்த ஒரு புத்தகம் இது. வந்து அண்ணன் சொன்ன மாதிரி இங்கேயே நடத்துகிற இங்கே நடத்துகிற இந்த புத்தகம் ஒரு புத்தகம், நல்ல புத்தகம். எங்கே நடத்தினாலும் போய் சேர்ந்துடும். அவர் தஞ்சாவூர் நடத்தினாலும் போய் சேரணும். அதுதான் அந்த புத்தகத்துக்கான ஒரு விஷயமா பார்க்குறேன் நான். அப்புறம் இந்த புத்தக விலை நான் கண்டிப்பாக எல்லா இதுலேயும் போய் சொல்கிறது தான், விலையை குறைங்க, டிஸ்கவுண்ட் கொடுங்க அப்படின்னு. 550ன்னு வச்சுருக்கீங்க, 500 ரூபானா ஈஸியாக நாங்கள் கொடுத்துடலாம். அதை எங்கே அப்பாஸ் இல்லையா சார், இங்கே இருக்காங்க அங்கே, நீங்கள் ரெண்டு பேரும் அதான் உங்களை இங்கே வச்சுருக்கோம், ஆடை வெட்டுற மாதிரி ஒன்று வச்சுருக்கோம். இதுக்கு நீங்கள் டிஸ்கவுண்ட் இப்போயே கொடுக்கணும். இந்த கதையில் எனக்கு ரொம்ப பிடிச்சது, ஏன்னா புத்தகத்தை பற்றி பேச வேணாம், எல்லாம் பேசிட்டாங்க. வெயில் சார் புத்தகத்தை பற்றி ரொம்ப அழகாக சொல்லிட்டாரு. அக்காவும் ரொம்ப அழகாக சொல்லிட்டாங்க, ரொம்ப சிறப்பாக சொல்லிட்டாங்க. ஸோ இதில் கிளைமேக்ஸ் முடிக்கும்போது தான் படத்தில் என்னவா முடிக்க போகிறீங்க அப்படின்றது தான் இந்த இதில் தொடர் அப்படியே நிப்பாட்டியிருக்காரு. ஏன்னா அந்த மறிக்குழுந்துக்கு என்னாச்சு அப்படின்றது ஒன்று, சூரியும் மார்ட்டினும் என்னானாங்க அப்படின்ற மாதிரி தான் உங்களுக்கு இந்த நாவல் முடியும். முடித்தோடனே என்ன அடுத்த நாவல் எப்போன்னு கேட்பீங்க, கண்டிப்பாக அது கண்டிப்பாக கேட்பீங்க. பார்ட் 2 மாதிரி தான் அதை வச்சுருக்காரு. இது படமாக வந்து அதான் தயாரிப்பாளரும் ரெடி ஆகிட்டாரு, நடிகரும் ரெடி ஆகிட்டாரு, இனி டைரக்டர் தான் ரெடி ஆகணும். எப்போன்னு அவர்கிட்ட தான் இருக்குது. அது கலாக்கா கேட்டு சொல்லுவாங்க. ஸோ ரொம்ப சந்தோஷம். இது வந்து எங்கள் குடும்ப விழா மாதிரி தான். இது வந்து ஒரு புத்தக விழா மாதிரி நான் பார்க்கவே இல்லை. அதனால தான் எல்லாமே ரொம்ப ஜாலியாக எல்லாமே நீங்களும் நாங்களும் எல்லாம் பேசிகிட்டு இருக்கோம். இது ஒரு குடும்ப விழாவாக பார்க்குறோம். சரவணன் என்றைக்கும் வெற்றி பெறணும், அதுதான் எனக்கு. அதுக்கு நான் எப்போதும் உறுதுணையாக இருப்பேன். நல்ல நல்ல படங்கள் இந்த மாதிரி கமர்ஷியல் நாள் வச்சிருக்காரு, எடுத்து விடுங்க. ஸோ வந்த எல்லாருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். நண்பர்கள் எல்லாருக்கும், வந்த மேடையில் வந்த எல்லாருக்குமே நான் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன்.